இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. 5.5 சென்ட் வீடு, Thattankulam Sidha Nagarல இருக்குதுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடு என்ட்ரன்ஸில் இருக்கிறது. அது வந்து ஃபுல்லாக காங்கிரீட் ரோடு. 5.5 சென்ட் வீடு பார்த்தீங்கன்னா எப்படி பெயிண்டிங்லாம் பார்த்து சும்மா பாலிஷாக பளபளன்னு இருக்குது. எலிவேஷன்லாம் பிரமாதமாக இருக்குது. 5.5 சென்ட்டில் உங்களுக்கு வந்து நல்லா பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாங்க. ஸோ Thattankulamத்தில் Sidha Nagarல இருக்குது. நீங்கள் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து இந்த காங்கிரீட் ரோடு. ஸோ இது வந்து இதுக்கு பின்னாடி வந்து மாட்டாஸ்பத்திரி வரும். அது வந்து ஒரு லேண்ட்மார்க், சரிங்களா? ஸோ முன்னாடி எலிவேஷன் லுக்கு தாங்க இது. இந்த பக்கம் ஏரியா வேல்யூவேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்ட் 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குது. நம்ம வீடு அம்மன் நகரில் இருக்குது. இப்போ அங்கெல்லாம் 10 லட்சம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ கேட்டை திறந்து உள்ள என்ட்ரன்ஸ் வந்துட்டோம்னா போர்ட்டிகா, இதில் வந்து கார் பார்க்கிங் வந்துடுது. இந்த கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 சீட்டர் நிறுத்துகிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற கார் பார்க்கிங், இன்னோவா அந்த மாதிரி கார் வரைக்கும் நீங்கள் நிறுத்திக்கலாம். ஜம்முன்னு இருக்கும். முன்னாடி கார்டனிங்கும் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா செடிகளை வச்சு தண்ணி ஊற்றி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஹாஃப் வாலுக்கு உங்களுக்கு வந்து டிசைனரும் பண்ணி வச்சுருக்குறாங்க. வெளியில் போர்ட்டிகோ பார்க்குறக்கே எடுப்பாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே வீட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த ஒரு நடை ஒன்று வந்துருங்க. ஏதாவது நம்ம உட்காந்து ஷூ மாட்டுறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது முன்னாடியே உட்கார வச்சு பேசி அனுப்புகிற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் டெலிவரி அதெல்லாம் வந்ததுன்னா இங்கேயே வச்சு பண்ணிக்கலாம் அந்த நடை. அதுக்கப்புறம் வந்தோம்னா லிவிங் ரூம், நல்ல பெரிய ஹாலு, ஷோகேஸோட 2 ஜன்னல் வந்துடும். மேலே சீலிங் கீலிங் எல்லாமே பளபளன்னு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடு வாசல் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்கும், சரிங்களா? கிழக்கு பார்த்து அருமையான வீடு. இது வந்து பெட்ரூம்ங்க. இதுக்குள்ளே உங்களுக்கு வார்ட்ரோப்பும் அடிச்சிருக்கிறாங்க. 2 விண்டோவும் வந்துடுது. அதே மாதிரி உங்களுக்கு ஹாலு நல்ல பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. பிரமாதமாக இருக்குது. ஸோ நான் முன்னாடி சொன்ன அந்த நடை, இந்த பெட்ரூமு, கிச்சன், இன்னொரு பெட்ரூம், இது எல்லாமே நீங்கள் வந்து ஹாலில் இருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத சீலிங் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. ஜம்முன்னு இருக்குங்க. நீங்கள் உள்ளே வந்தீங்கனாலே தெரியும் அட்ராக்டிவாக இருக்கிறது. நல்லா ரசிச்சு ரசிச்சு வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து அடுத்த பெட்ரூமு. இதில் உங்களுக்கு ஒரு வார்ட்ரோப் வந்துடுது. ஸோ நல்லா இதில் வந்து லாஃப்ட்டு நல்லா கொடுத்து ஸ்பேசியஸாக பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிறது அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின். அதுக்கு மேலே உள்ளடக்கமாக ஒரு லாஃப்ட் வந்துடுதுங்க. இங்கே இருக்கிற பாத்ரூம் லெட்டின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெஸ்டர்னில் வந்துடும். இதுலேயும் உங்களுக்கு விண்டோ கொடுத்துட்றாங்க. இந்த பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு ஒரு விண்டோ வந்துடுதுங்க. நல்லா எல்லா காத்தோட்டமும் சரி வெளிச்சமும் சரி எல்லா ரூமுக்கும் வர்ற மாதிரி ப்ராப்பராக வாஸ்துபடி நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து எந்த வேலையுமே இல்லைங்க. இந்த வீட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா பாலை காய்ச்சி குடியேற வேண்டியதாக. ரீசெண்டாக தான் இங்கே கீழ் வீடுமே பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிரமாதமாக இருக்குது பார்க்குறதுக்கே. அடுத்து வந்து ஹாலிலேருந்து வந்தோம்னா கிச்சன். ஸோ கிச்சன் ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல செல்ஃபு, ரேக் எல்லாம் கொடுத்து நீட்டாக ஸ்பேசியஸாக பண்ணியிருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி கார்னரை வந்து யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. என்னென்ன திங்ஸ் நம்மளால் டம்ப் பண்ண முடியுமோ எல்லாம் வைக்கிற அளவுக்கு அவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது. நேராக வந்து இங்கே ஒரு வாஷ் பேசின்னு, அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு இது ஒரு சாமி ரூம் மாதிரி. ஸோ கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்டில் உங்களுக்கு சாமி ரூம் சின்னதாக ஒன்று வந்துடுதுங்க. நீங்கள் இங்கேருந்து நேராக இப்போ இங்கே ஒரு சின்ன கிரில் கேட் ஒன்று இருக்கும் பாருங்களேன் லெஃப்ட் சைடில். இந்த கிரில் கேட் வழியாக வெளியில் போய்க்கலாங்க. ஸோ இங்கிட்டு வெளியே போனோம்னா மாடிக்கு போகிறதுக்கு இது வழியாகவே போய்க்கலாம், பின்னாடி போகிறதுனால போய்க்கலாம். ஸோ இப்போ கீழ் வீடாக ஃபுல்லாகவே நம்ம சுற்றி பார்த்துட்டோம். நல்லா இருக்கு இல்லைங்களா? ரீசெண்டாக பெயிண்ட் அடித்து நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு வெளியில் கேட்டும் பெரிய கேட்டு, உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வீட்டோட நிலவுலையுமே நல்லா இரும்பு கதவு போட்டிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே மெயின் டோருமே வந்து உட்டன் டோரு. இப்போ நம்ம வந்து காம்பவுண்டை சுற்றி போயிட்டுருக்கோம். இந்த ஜன்னலுக்கெல்லாம் பார்த்தீங்களா பில்லர் வச்சு டிசைன் கட்டியிருக்கிறாங்க. நல்லா ரசிச்சு ரசிச்சு கட்டியிருக்கிறாங்க வீட்டுக்காரரு. ஸோ இந்த ஃபுல்லாக கார்டன் ஏரியாவை சுற்றி அப்படியே காம்பவுண்ட் வந்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பின்னாடி போகும். நீங்கள் இந்த காம்பவுண்ட் கேப் இது பார்த்தீங்க அப்படின்னா 2.5 அடி கேப், இது ஃபுல்லாக 3 அடி பக்கம் வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வீட்டை சுற்றியுமே இந்த காம்பவுண்ட் கேப் இருக்கும். இந்த காம்பவுண்ட் செவுரு எல்லாமே நம்மளோட வீட்டுக்கு சேர்ந்தது தான். எல்லாமே நம்ம இடத்துல இந்த வீட்டு இடத்துல கட்டியிருக்கிறதா. நேராக பின்னாடி வந்தோம்னா வீட்டுக்கு நேர் பின்னாடி இங்கே ஒரு லெட்டின் ஒன்று இருக்குதுங்க. ஸோ இது வந்து ஏதாவது பெரிய காரியங்களுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே போகாமையே நம்ம இங்கேயே வந்து குளிச்சுட்டு துணி மாற்றிட்டு போகிறதுக்கு இங்கேயுமே உங்களுக்கு வந்து ஒரு இந்தியன் டாய்லெட்டோட ஒரு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்குறாங்க. பின்னாடியுமே நல்ல ஸ்பேஸு, அங்கேயுமே ஒரு கார்டனிங் ஏரியா இருக்குது. இந்த மாதிரி நல்ல கார்டனிங்காகவே ஒரு சில இடங்கள்ல அங்கங்கே விட்டு விட்டு கட்டியிருக்கிறாங்க. க்ரீனிஷாக இருக்குது. வீட்டுக்குள்ளே செடி கொடி இருந்தாலே ரொம்ப அம்சமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் லெஃப்ட் சைடு காம்பவுண்டு, இங்கே மோட்டார் வந்துடுதுங்க. கீழே சம்ப் வந்துடுது. போர் தண்ணியும் இருக்குது, நல்ல தண்ணியும் இருக்குது. பெரிய சம்புங்க இது. இப்போ நம்ம வந்து மேலே போய் சொல்ல மறந்துட்டு ஒரு துவைக்கிற கல்லும் ஒன்று இருக்குதுங்க. இப்போ நம்ம மேல் மாடிக்கு வந்துட்டோம். ஸோ மாடியோட என்ட்ரன்ஸு நிலவு கதவு தான் இது. உள்ளே போனோன்னே இது வந்து லிவிங் ரூம், நல்ல பிரமாதமான லிவிங் ரூமுங்க. இங்கேயே ஒரு பாத்ரூம் ஒன்று வந்துடுது, ஒன்று ஒன்றா காட்டுறேன். இந்த ஹால்லேயே உங்களுக்கு சின்ன சாமி ரூம் ஒன்று வந்துடுது. அடக்கமாக இருக்கும், ஒரு ஆள் போய் நின்று சாமி கும்பிட்டு வர்ற மாதிரி. முதல்ல விலையை சொல்லு அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருப்பீங்க. முதல்ல வீட்டை சுற்றி பார்த்துருங்க, கடைசியாக நான் விலையை சொல்கிறேன், உங்களுக்கு எல்லா விவரத்தையும் சொல்கிறேன். ஹால்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரைட் சைடில் ஒரு ரூமு, இங்கே ஆப்போசிட்டில் உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் வந்துடுது. இதுவுமே அட்டாச்சு பாத்ரூம் லெட்டினோட உங்களுக்கு வந்து இங்கே ஒரு பெரிய வார்ட்ரோப் ஒன்று அடிச்சிருக்கிறாங்க. லாஃப்ட் ஒன்று வந்துடுதுங்க. 2 விண்டோ வந்துடுது. இந்த பெட்ரூமு நல்லா அம்சமான பெட்ரூம், காத்தோட்ட வெளிச்சத்தோட செல்ஃபும் இருக்குது. பாத்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்பேசியஸாக, அதுவே ஒரு பெரிய ரூம் மாட்டம், அதுலேயே ஒரு விண்டோவோட உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூம் ஒன்று இருக்குது. நேராக வெளியில் வந்து லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது சின்ன கம்ப்யூட்ரு, ஒரு மினி லைப்ரரி என்ன மாதிரி வேணுமோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நேராக ஹாலில் இப்போது வெளியில் அந்த பக்கமாக ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா இதில் வந்து உங்களுக்கு இங்கே ஹால்லேயே உங்களுக்கு இந்த ஷோகேஸ் வந்துடுது. மரண்ட்டு இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குதுங்க. ஹால்குள்ளேயும் ஒரு பாத்ரூம் வந்துடுது. ஸோ மேல் வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா 3 லெட்டின் பாத்ரூம் வந்துடும். ஹாலில் இருக்கிறது வந்து உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டுங்க. ஸோ இங்கேருந்து அடுத்து போனோம்னா நமக்கு சமையல் ரூமு. எல்லா பக்கமும் உங்களுக்கு பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், ஜம்முன்னு இருக்குது. இந்த மேல் வீடு ரீசெண்டாக தான் கட்டியிருக்கிறாங்க. கீழ் வீடு கட்டி ஒரு 8-9 வருஷம் ஆகுது. எல்லாமே பெயிண்டிங் பண்ணி பிரமாதமாக இருக்குது. சமையல் ரூம் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா உங்களுக்கு லாஃப்டெல்லாம் வச்சு நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஜம்முன்னு இருக்குது. ஒரு வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. வந்து பாலை காய்ச்சினா வேலை முடிஞ்சுச்சு. இங்கேருந்து இந்த இடத்துல ஒரு நடையாட்டம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இங்கேயும் நீங்கள் சாமி செல்ஃபு இல்லை ஏதாவது ஷோகேஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வாஷ் பேசின் இருக்குது. ஒரு டைனிங் டேபிள் போட்டிங்கன்னா அது ஒரு டைனிங் ஏரியாவும் அதை வச்சுக்கலாம். அங்கேருந்து வந்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஹாலுங்க. அதாவது நம்ம உட்காந்து வெளியில் சைட் சீயிங் ஹால் மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே உட்காந்திங்கன்னா ஃபுல்லாக கிளாஸ் இந்த இடத்துல. அதுக்கு அங்கிட்டு வெளியில் கிரில் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஜன்னல் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஜன்னல் கண்ணாடியாக தான் இருக்குது. சோஃபாவில் உட்காந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு செட்டப் இது இந்த மினி ஹால் உங்களுக்கு. ஸோ இங்கேயுமே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குதுங்க. இதுக்கும் வெளியில் போய்க்கலாம். இந்த இடத்துலயும் ஒரு கதவு இருக்குது. இது வழியாக போனோம் அப்படின்னா நேராக உங்களுக்கு வந்து இன்னொரு பெட்ரூம். இந்த சோஃபாவோட வீடு கொடுப்பாங்களா அப்படின்லாம் வந்து கேட்காதீங்க, யோசிக்காதீங்க. வீடு மட்டும்தான், அதெல்லாம் எல்லா ஃபர்னிச்சர் எல்லாம் எடுத்துருவாங்க. அதுக்கு ஹாலில் இருந்து நேராக உள்ளே வந்தோம்னா இங்கே வந்து உங்களுக்கு இன்னொரு பெட்ரூம். இதுலேயும் ஒரு வார்ட்ரோப் வந்துடுது. ஸோ நீங்கள் வந்து எதுவுமே வார்ட்ரோப்புக்கோ பீரோக்கோ செலவு பண்ண வேண்டாம். இங்கே வந்தீங்கன்னா இங்கே வாஷ் பேஷனுக்கு தனி ஒரு ஏரியா இருக்குது. அதுக்குள்ளே இருந்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள பாத்ரூம் லெட்டின். ஸோ இங்கே வாஷ் பேஷனுக்குமே தனி செட்டப் கொடுத்துருக்குறாங்க, சேவிங் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எல்லாம். பாத்ரூம் இது ரொம்ப நல்லா நீட்டாக இருக்குது. இந்த இடத்துல பாத்ரூம் டவல்ஸ் அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன வார்ட்ரோப் ஒன்று இருக்குது மிரரோட. ஸோ இப்போ நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹாலுக்கு வந்துட்டு நேராக நீங்கள் அங்கே முன்னாடி போய் அந்த ஹாலில் இருந்து வெளியே போகலாம். இங்கே ஒரு டோர் இருக்குது பாருங்கள், அது வழியாகவும் வெளியே போய்க்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த பால்கனி ஏரியாவில் இருக்குங்க. ஸோ இதில் நம்ம நடந்து போனோம்னா முன்னாடி இருக்கிற ஃப்ரண்ட்டு பால்கனி பார்த்துக்கலாம். நல்ல ஸ்பேசியஸாக இருக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். 5.5 சென்ட்டில் பிரமாதமாக பிளான் பண்ணி உங்களுக்கு இந்த வீட்டை வந்து கட்டியிருக்கிறாங்க. இபி சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. 2 சர்வீஸ் இருக்குது. மேல் வீட்டுக்கு 3 ஃபேஸு, கீழ் வீட்டுக்கு சிங்கிள் ஃபேஸ் இருக்குது. அதே மாதிரி தண்ணி வசதி, போர் தண்ணி, நல்ல தண்ணியும் இருக்குது, சம்பும் இருக்குது. சுற்றிலே காம்பவுண்ட் வால் இருக்குது. மொட்டை மாடியும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. டேங்க்கும் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வீட்டோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 80 லட்சம் ரூபா சொல்கிறாங்க, சிங்கிள் ரேட்டு. ஸோ நீங்கள் வந்து நேரில் உட்காந்து அதை பேசிக்கிங்க. அதே மாதிரி ஏதாவது வாடகைக்கு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் கீழ் வீடு மட்டும் வாடகை கொடுக்கலாங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. 10,000 ரூபா வாடகை, 1 லட்சம் ரூபா அட்வான்ஸ். எதுனாலும் நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் வந்து பேசுங்க. ஃபஸ்ட்டு வாடகைக்கு வந்து பேசி முடிச்சிட்டாங்கன்னா விலைக்கு கொடுக்க மாட்டாங்க. விலைக்கு பேசி அட்வான்ஸ் வாங்கிட்டாங்கன்னா வாடகை கொடுக்க மாட்டாங்க. ஸோ எது உங்களுக்கு தேவை இருக்கோ உடனடியாக ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வீட்டுக்காரர்கிட்ட கால் பண்ணி பேசிடுங்க. அருமையான வீடுங்க. இவ்வளவு நீட்டாக பராமரிச்சுக்கிட்டு இருக்கிற புத்தம்புது வீடு ரீசெண்டாக நான் எங்கேயுமே பார்க்கல. 5.5 சென்ட்டில் அட்டகாசமான வீடு, நல்ல வேல்யூ மதிப்பு இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. Thattankulam Sidha Nagar இல் இருக்குதுங்க. நேரில் வரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வீட்டுக்காரர்கிட்ட கால் பண்ணி பேசிவிட்டு அதுக்கப்புறமா நேரில் வாங்க. நல்ல அம்சமான வீடுங்க. கிழக்கு பார்த்த வீடு, கீழே மேலே ரெண்டுமே கிழக்கு பார்த்த வாசல், ஜம்முன்னு இருக்குது. நேரில் வந்து பார்த்து டக்குன்னு முடிச்சிருங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.